மேஷ ராசி பலன். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரைப் போல, வாசனை திரவியத்தைப் போல மலரும். உங்களுக்கு எங்களுடைய அறிவுறுத்தல் என்னவென்றால், மது, பீடி போன்ற பொருட்களில் பணம் செலவழிக்காதீர்கள். இவ்வாறு செய்வதால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதனுடவே உங்கள் பொருளாதார நிலை பாதிக்கப்படும். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது ஆனந்தமயமானது. உங்கள் வார்த்தைகளை சரியாக நிரூபிக்க இந்த நாளில் உங்கள் பங்குதாரருடன் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் பங்குதாரர் புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலம் உங்களை அமைதிப்படுத்துவார். இன்று மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள். மாறாக இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒருவரை சந்திக்க நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். தனிமையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கடினமான சில நாட்களுக்குப் பிறகு இன்று நீங்கள் இருவரும் மீண்டும் காதலில் விழுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் கடைவீதிக்கு செல்ல வேண்டிய நாள். உங்கள் செலவுகளை கவனமாக செய்யுங்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். ரிஷப ராசி பலன். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பேலன்ஸ் டயட் சாப்பிடுங்கள். கடந்த காலங்களில் நீங்கள் முதலீடு செய்த பணத்தின் பலனை இன்று சிறப்பாக பயனடைவீர்கள். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது அல்லது ஷாப்பிங் செய்வது மிகுந்த ஆனந்தம் தருவதாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். காதல் பாசிட்டிவான எண்ணங்களை காட்டும். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும் போது நீங்கள் நல்ல முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் துணை இதுபோல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் ஒரு உறுப்பினருடனான உரையாடலின் காரணமாக வளிமண்டலம் சற்று சிக்கலானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து பொறுமையாக வேலை செய்தால் எல்லோரும் தங்கள் மனநிலையை மேம்படுத்தலாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுன ராசி பலன். உங்களின் ஜாலியான இயல்பு மற்றவர்களை மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கும். உங்களின் கிரியேட்டிவ் திறமையை நன்கு பயன்படுத்தினால் அதிக வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். காதலர்கள் குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகம் கவலைப்படுவார்கள். இது நீங்களே நேரம் கொடுக்க முயற்சிக்கும் ஒரு நாள். ஆனால் உங்களுக்காக நேரம் கிடைக்காது. நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் திருமண வாழ்வை மேலும் அழகாக்கும். ஆரோக்கியத்தின் அடிப்படையில் இயங்குவது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஏனென்றால் இது இலவசம் மற்றும் நல்ல உடற்பயிற்சி. பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
கடக ராசி பலன். உங்களின் மாலை நேரத்தை பிள்ளைகள் பிரகாசமாக்குவார்கள். டல்லான அதிக வேலை மிக்க நாளுக்கு விடை கொடுக்க அருமையான டின்னருக்கு திட்டமிடுங்கள். அவர்கள் உடனிருப்பது உங்கள் உடலுக்கு ரீசார்ஜ் செய்வதாக இருக்கும். தற்காலிக கடன் கேட்டு அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணியுங்கள். பேர குழந்தைகள் மிகுந்த ஆனந்தத்துக்கு காரணமாக இருப்பார்கள். இன்று உங்கள் காதல் மலர்ந்து நீங்கள் என்ன நல்லது செய்திருக்கிறீர்கள் என்பதை காட்டும். நீங்கள் திருமணமாகி குழந்தைகளை பெற்றிருந்தால் அவர்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாததால் அவர்கள் இன்று உங்களிடம் புகார் செய்யலாம். உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த உங்கள் துணை இன்று தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். இன்று உங்கள் ஆளுமை மக்களை ஏமாற்றக்கூடும். எனவே நீங்கள் உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை செய்ய வேண்டும். பரிகாரம்: பல தானிய ரொட்டிகள் தயாரிக்கவும் மற்றும் பறவைகளுக்கு சாப்பிட கொடுப்பதால் நிதிநிலை நன்றாக இருக்கும். சிம்ம ராசி பலன். அளவுக்கு அதிகமான பயணம் ஆத்திரத்தை ஏற்படுத்தும். யாரும் தங்கள் பணத்தை இன்னொருவருக்கு கொடுக்க விரும்பவில்லை என்றாலும் சில ஏழைகளுக்கு பணம் கொடுப்பதன் மூலம் இன்று நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். மனதிற்கு இனியவரிடம் குழப்பமான விஷயங்களை சொல்லாதீர்கள். பிரச்சினைகளை சமாளிக்கும் தைரியம் இருக்கும் வரையில் முடியாதது எதுவுமே இல்லை. உங்கள் துணையின் உடல் பாதிப்பு இன்று உங்களை கவலையில் ஆழ்த்தும். நீங்கள் இன்று முடிக்க வேண்டிய வேலைகளை நாளைக்கு தள்ளி வைப்பது உங்களுக்கு நன்மை இருக்காது. பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். அபரிமிதமான சக்தியாக இருப்பீர்கள். ஆனால் வேலையில் ஏற்படும் அழுத்தம் எரிச்சல் அடையச் செய்யும். புதிய பண ஒப்பந்தம் இறுதியாகும். புதிதாக பணம் வரும். மத இடம் செல்வது அல்லது உறவினர் வீட்டுக்குச் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஒருவர் தன் காதலில் வெற்றி பெறுவதைக் காண்பதற்கு உதவி செய்யுங்கள். முழு நேர ஓய்வு நேரத்தை அனுபவிக்க நீங்கள் மக்களிடமிருந்து விலகி உங்களுக்கு பிடித்த வேலையைச் செய்ய வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் நீங்கள் நேர்மறையான மாற்றங்களையும் பெறுவீர்கள். இன்று உங்கள் வாழ்க்கை தலைவர் துணைவி தன் இன்னொரு பக்கமான தேவதை முகத்தை காண்பிப்பார். உங்கள் உறவுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகம் உங்களிடம் உள்ளது. இன்று நீங்கள் அந்த உலகில் ஈடுபடலாம். பரிகாரம்: ஏழை பெண்ணுக்கு நிதி ரீதியாக தொடர்ந்து உதவுங்கள். இது காதல் உறவை அதிகரிக்கும். துலாம் ராசி பலன். சக்தியை மீண்டும் பெற முழு ஓய்வெடுங்கள். இன்று உங்கள் உடன்பிறப்புகள் நிதி உதவி கேட்கலாம். அவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் நிதி அழுத்தத்திற்கு வரலாம்.
இருப்பினும் விரைவில் நிலைமை மேம்படும். காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சர்ப்ரைஸான ஒரு தகவல் உங்களுக்கு இனிய கனவை தரும். முக்கியமானவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்கள். சொர்க்கம் பூமியில் உள்ளதென்று இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உணர்த்துவார். அமைதியின் உறைவிடம் உங்கள் இதயத்தில் இருக்கும் மற்றும் இதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல சூழ்நிலை உருவாக்க முடியும். பரிகாரம்: குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்த பசுக்களுக்கு பச்சை தீவனம் கொடுங்கள். விருச்சிக ராசி பலன். மகிழ்ச்சி என்பது வெளியில் இருந்து பெறுவது அல்ல, நமக்குள்ளே இருப்பது என்பதை உணர்த்துவதால் உங்களைப் போல நகைச்சுவை உணர்வை வளர்த்துக் கொள்ளும் எண்ணம் மற்றவர்களுக்கும் ஏற்படும். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரலாம். அது உங்களை நெருக்கமான தொடர்புகள் மற்றும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடன் இருக்கச் செய்யும். உங்கள் டார்லிங்குடன் சில கருத்து வேறுபாடு வரலாம். உங்களின் நிலையை துணைவர் புரிந்து கொள்ளச் செய்வது கஷ்டமாக இருக்கலாம். இன்று ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். திருமண வாழ்வில் அதிக எதிர்பார்ப்பு இருந்தால் இன்று ஏமாற்றம் ஏற்படலாம். ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாட்கள் நன்றாக இருக்கும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். தனுசு ராசி பலன். அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவரின் ஆதரவு உங்கள் நன்னடத்தைக்கு ஊக்கமாக அமையும். நிதி ரீதியாக நீங்கள் இன்று மிகவும் வலுவாக இருப்பீர்கள். கிரக நட்சத்திரம் இயக்கம் காரணமாக இன்று நீங்கள் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். வீட்டின் எந்தவொரு உறுப்பினரின் நடத்தை காரணமாக நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். நீங்கள் அவர்களிடம் பேச வேண்டும். காதலின் வலியை உணர்வீர்கள். சமூக மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளுடன் இந்த நாள் இனிமையாக இருக்கும். உங்கள் துணையில் சின்ன சின்ன எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறினால், அதாவது அவருக்கு பிடித்த உணவை வாங்கிக் கொடுக்காத்து அல்லது அன்பான அணைப்பை தராத்து போன்ற விஷயங்கள் அவரை காயப்படுத்தும். நண்பர்களுடன் கிசுகிசுப்பது ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கலாம். ஆனால் தொலைபேசியில் தொடர்ந்து பேசுவதும் ஒரு தலைவலியாகும். பரிகாரம்: மூங்கில், கரும்பு, நாணல் கூடை, ரொட்டி அல்லது பழம் போன்றவற்றை வீட்டில் வைக்க தட்டு போன்றவற்றை பயன்படுத்துவதால் குடும்ப வாழ்க்கையின் தடைகள் நீங்கும். மகர ராசி பலன். கண்புரை நோய் உள்ளவர்கள் மாசுபட்ட பகுதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் புகை உங்கள் கண்களை மேலும் பாதிக்கலாம். முடியுமானால் சூரிய வெளிச்சத்தில் அதிகம் செல்வதை தவிர்த்திடுங்கள். பொருளாதார ரீதியாக இன்று ஒரு கலவையான நாளாக இருக்கப் போகிறது. இன்று நீங்கள் பணத்தை பெறலாம். ஆனால் இதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைக்கு உங்கள் செயல்பாட்டால் உங்களுடன் வாழும் ஒருவர் அதிக எரிச்சலுக்கு ஆளாவார்.
உங்கள் இதய துடிப்பு உங்கள் துணையின் துடிப்புடன் இணைந்து இன்று இனிய தாளம் போடும். இன்று நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் தனியாக உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லலாம். ஆனால் நீங்கள் தனியாக இருப்பீர்கள். ஆனால் அமைதியாக இருக்காது. உங்கள் இதயத்திற்கு இன்று பல கவலைகள் இருக்கும். காதல், முத்தங்கள், அன்பான அணைப்பு, குதூகலம் இப்படி இன்று நாள் முழுக்க உங்கள் வாழ்க்கை துணையுடன் ரோமான்ஸ் தான். இன்று உங்கள் நம்பிக்கை பலவீனமாக இருக்கக்கூடும். இதற்கு காரணம் உங்கள் மோசமான வழக்கம். பரிகாரம்: பால் பாக்கெட் ஏழைகளிடையே விநியோகிக்கவும். இது உங்களுக்கு மன திருப்தியை தரும். கும்ப ராசி பலன். உடல் ஆரோக்கியத்தை கவனித்து ஒழுங்குபடுத்துங்கள். வியாபாரத்தில் கிடைக்கும் லாபம் இன்று பல வியாபாரிகளின் முகத்தில் மகிழ்ச்சியை தரும். பிரச்சினைகளை மனதை விட்டு தள்ளி வைத்து வீட்டிலும் நண்பர்கள் மத்தியிலும் உங்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் தைரியத்தால் காதலில் வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்களுடைய உறவினர் எந்த முன் அறிவிப்பும் இல்லாமல் உங்கள் வீட்டிற்குச் செல்லலாம். இதன் காரணமாக உங்கள் விலைமதிப்பற்ற நேரம் அவர்களுக்கு சாதகமாக இருந்திருக்கலாம். உங்கள் துணை இன்று உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை ஸ்பெஷலாக செய்வார். உங்கள் தகுதிகள் உங்களை இன்றைய மக்கள் மத்தியில் பாராட்ட தகுதியுள்ளவர்களாக ஆக்கும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீன ராசி பலன். அபரிமிதமான சக்தியாக இருப்பீர்கள். ஆனால் வேலையில் ஏற்படும் அழுத்தம் எரிச்சல் அடையச் செய்யும். பொருளாதார பக்கம் வலுப்பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு நபருக்கு கடன் கொடுத்திருந்தால் இன்று நீங்கள் அந்த பணத்தை திரும்பப் பெறுவீர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளில் சிறிது நேரம் செலவாகும். ரோமான்ஸ் ஆனந்தமாக அதிக உற்சாகமாக இருக்கும். இன்று நல்ல ஐடியாக்களாக வைத்திருப்பீர்கள். செயல்பாடுகளில் உங்களுடைய தேர்வுகள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை தரும். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் துணை மேலும் அதிகமாக உங்கள் காதல் வசப்பட வைக்க செய்வார்கள். வியாபாரத்தில் இலாபம் என்பது இந்த ராசியின் வர்த்தகர்களுக்கு இன்று ஒரு கனவாகும். பரிகாரம்: குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்கவைக்க பாம்பு வடிவில் வெள்ளி மோதிரத்தை அணியுங்கள்.